யாழ்ப்பாணம் வரணி கண்ணகையம்மன் ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவத்தின் 12ஆம் நாள் திருவிழா இன்றாகும்.
என்றைக்குமே மகிழ்ச்சியாக இருக்கிறது.
யாழ் தென்மராட்சி வரணி சிட்டிபுரம் கண்ணகி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா கடந்த 23ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இந்த கண்ணகி அம்மன் ஆலயம் வரலாற்று தொன்மையும் பிரசித்தமும் கொண்டதாகும். இன்றைய 12ஆம் திருவிழாவிலும் விசேட பூஜைகள் இடம்பெற்றதுடன் சுவாமி உள்வீதி மற்றும் வெளிவீதி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். யாழ்ப்பாணம் வரணி கண்ணகி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தின் 12ஆம் நாள் திருவிழாவில் வடமாகாண ஆளுநர் ரெஜினோல்ட் குரே கலந்து கொண்டிருந்தார்.
எங்க ஊர்ல எங்க சிரிப்பு இல்ல. பஸ்ல ஏறின உடனே கண்டக்டர் சொல்றாரு மதுரையில.
இதேவேளை ஆலயத்திற்கான அறக்கொடை அங்குரார்ப்பண நிகழ்வு இடம்பெற்றதுடன் தென்னிந்திய திரைப்பட நடிகரான பேராசிரியர் கு. ஞானசம்பந்தன் தலைமையில் இன்று சிறப்பு பட்டிமன்றமும் நடைபெற்றமை விசேடாம்சமாகும்.
பிரச்சனைகளினால்.